ஆல்கஹால் எல்லாம் அல்பங்க குடிக்கிறதுடா. பட்ட போடு பட்ட. அம்மா
யாருப்பா நீ?
அம்மா நெத்தியில அடிக்கிற அம்மா.
அடடே, நீங்களா? வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
எங்க உட்காருது? உருப்படியா ஒரு சேர் கிடையாது.
ஆமாங்க, கிளப் நாசப்பட்டு போயிட்டா.
நீதான் இந்த கிளப்புக்கு முதலாளியா?
ஆமாங்க. மாமா ஓடி போய் ஒரு கடை வாங்கிட்டு வாங்க.
ஏம்மா வெறும் கலரா? அவசர அடிக்கு கலர்ல ஏதாவது கலந்து கொடுத்தாதான் ஜிக்குன்னு ஏறும். ஓ
சரி போங்க.
மாமாவா?
ஆமாங்க,
அவங்க யாரு?
Johnny John Khan alcohol brother.
ஒரு மாமா, ஒரு ஆல்கஹால் பிரதர், கிளப். இதெல்லாம் முன்னாலே தெரிஞ்சிருந்தா உன் வேலைக்கு நான் போயிருக்கவே மாட்டேன். பொம்பளைன்னா அடுப்புங்கரையில இருக்கணும், அடக்க உடக்கமா இருக்கணும். ஒரு ஒன்பது மூணு புடவையாவது உடம்ப சுத்தி இருக்கணும். நீ என்னடான்னா அந்த இங்கிலீஷ்காரன் நம்ம நாட்டை விட்டு எப்போவோ பூட்டான். அவன் விட்டுட்டு போன ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு கொஞ்சம் கூட இங்கிதம் இல்லாம கிளப்பே நடத்துறிய, வெக்கமா இல்ல?
வயிற்று பொழப்புக்காக பண்றேன், அதுல என்னையா தப்பு?
வயிற்று பொழப்புக்கு பத்து பாத்திரத்தை பத்து வீட்டுல முறவாசல் பண்ணு, பத்து பேரு பாராட்ட மாதிரி வாழு. இது என்ன கன்றாவி? தூ! பொம்பளை பொம்பளையா இருக்கணும், ஆம்பளை ஆம்பளையா இருக்கணும். அப்பதான் பொம்பளைக்கும் மரியாதை, ஆம்பளைக்கும் கௌரவம். ஆம்பளைங்களுக்கு இந்த பேண்ட்டுங்க மேல இருக்கிற ஆசை பாதி நாள்ல போயிடும், சேலை மேல இருக்கிற ஆசை சாகிற வரைக்கும் இருக்கும். இந்தா நீ நஷ்டப்பட்ட பணம் வர.
ஆ இருங்க, ஒன் மினிட். வசூல் பண்ணதுக்காக உங்க சம்பளம்.
இந்த பணத்தை நீயே வச்சுக்கிட்டு ஒரு புடவையை வாங்கி அதை கட்டிக்கிட்டு பொட்டை வச்சுக்கிட்டு பூவை வச்சுக்கிட்டு பாக்குறவங்க கையெடுத்து கும்பிடுற மாதிரி இரு. நீயா?
சேலையா? பரவாயில்ல, பொருத்தமாவே இருக்கு. ஆமா, இன்னைக்கு ஏதாவது விசேஷமா?
நீங்க என்ன யாருன்னு நினைச்சு பேசுறீங்க?
யாரா? Ranga வே தெரியாதவங்க இந்த பேட்டையில நிறைய பேர் இருக்கலாம். ஆனா பொறுக்கி கங்காவே தெரியாதவங்க எவனுமே இருக்க முடியாது.
நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் கங்கா இல்ல, அவ அக்கா கனகா.
எனக்கு என்ன காது கூத்துறியா? யார்கிட்ட கதை விடுற?
இப்படி தாங்க ஒவ்வொருத்தரும் அவனை நினைச்சு என்ன திட்டுறாங்க.
கார்பரேஷன் குழாயில கூட இவ்வளவு தண்ணி வராது, உன் கண்ணுல என்னடா மழை மழான்னு கொட்டுது. என்ன வேஷம் போடுறியா?
பின்ன என்னங்க, கூட பிறந்தவ குட்டிச்சோரா போறாளேன்னு நினைச்சா துக்கம் தொண்டை அடைக்குது. அவளால ஏற்படுற அவமானத்தை நினைச்சா நெஞ்சு அடைக்குது.
அப்போ உண்மையாவே நீ கங்கா இல்லையா?
கையில இருக்கிற பிரசாதத்து மேல சத்தியமா சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் நம்புறேன். ஆமா, என்ன தேடி ஏன் வந்த?
அவளுக்கு உதவி செஞ்சீங்க, நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இந்தாங்க பிரசாதம்.
ஆச்சரியமா இருக்குங்க, அந்த மாதிரி ஒரு அடாவடி பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு அடக்கமான அக்காவா? அநியாயமா இருக்குங்க.
அவளும் அடக்கொடக்கமா வாழணும்னு தான் ஆசைப்படுறா. அடிச்சு திருத்துற வயசு இல்ல. ஏண்டி இப்படி எல்லாம் பண்றேன்னு கேட்டா எல்லாம் உனக்காகத்தானே ஒரே வார்த்தையில சொல்லிடுறா.
ம், பண்றது புஜாரி தரும், பழிச்சு முத்தது உங்க மேலையா? எங்க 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 எங்க?
ஐயோ ஐயோ, தயவு செஞ்சு கைய கீய நீட்டிடாதீங்க.
ம், நான் கையை நீட்டணும், காலை நீட்டணும், அவ வீட்டை விட்டு வெளியே தலையை நீட்டாத மாதிரி நான் பண்ணிடுறேன். நீங்க போங்க. சரி சரிங்க சரி.
ரொம்ப நன்றிங்க, போயிட்டு வரேன்.
ஐயோ ஐயோ, நான் தாங்கோ உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஆஹா, என்ன அடக்கோ என்ன உடக்கோ, இவ்வளவா பெண்மணி வந்தாளே மகராசி, என்ன முகராசி. இவதா தனிப்பிறவி, மாதர்குல தெய்வம், என் ரூம் மகாலட்சுமி. இவளை கட்டிக்க போறவன் எப்பவுமே இவளுடைய அன்புக்கு அடிமைதான். இது என் தாய் மீது சத்தியம்.
ம்.
யோ என்னையா ஏன் அது நிறுத்துன?
மானம் மரியாதை எல்லாமே நீ இப்படி கண்ணா பின்னான்னு ஆடுறது எனக்கு சகிக்கல.
ஆஹா, நீங்க உட்காருங்க, நான் பேசுறேன்.
அண்ணே உக்காருங்க. அண்ணே அண்ணே உக்காரு.
என்னையா நீ என்ன இந்த கிளப்புக்கு சொந்தக்காரனா இல்ல என் வீட்டுக்காரனா?
நான் இந்த கிளப்புக்கு ஓனரா இருந்திருந்தா இந்த கட்டடத்தை இடிச்சு நொறுக்கிருப்பேன். உனக்கு புருஷனா இருந்திருந்தா உன்னை கண்ட துண்டமா வெட்டி எறிஞ்சிருப்பேன்.
என்னையா என்ன?
ஏய், ஸ்டார்ட் பண்றீங்களா? கிழிச்சிடுவேன் கிழிச்சு.
ஜானி, சின்ன வண்டு துள்ளுது கவனி.
ஏய், இந்த ஜானி ஜான்கான் எழுந்திருக்க மாட்டான். எழுந்திருந்துட்டான்னா
இனி ஜானி ஜான்கான் எழுந்திருக்க மாட்டான்.
ஏய்,
ஏய்,
முளைச்சு மூணுல உள்ள உனக்கு சீட்டடமாடா? இவங்கெல்லாம் உனக்கு ஜோடியா? ஏயா, உங்களுக்கு உடம்பு இருக்கிற அளவுக்கு மூளை கிடையாது. உமக்கு உள்ளேயும் கிடையாது வெளியும் கிடையாது.
ஏய், நான் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமாடா? அவசர அடிடா. போடா.
ஒரே thanks.
யோ
ஜானி, நமக்குள்ளையா?
என்னய்யா என் கிளப்ல வந்து தகராறு பண்ற? பல்ல கிள்ள கழட்டிடுவேன், ஜாக்கிரதை. மரியாதையா வெளியே போ.
என்னங்க நீ பொம்பளை இல்லன்னா இந்நேரம் பூந்து விளையாட்டு இருப்ப.
என்ன? ஆமா. யோ,
இத பாரு, நான் இங்க உனக்காக வரல, உங்க அக்காக்காக வந்தேன். அந்த மாதிரி ஒரு அடக்க ஒடுக்கமான குடும்ப பொண்ணுக்கு கூட பிறந்து இப்படி கூட்டத்தை கூட்டிக்கிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கே, உனக்கு கூச்சமா இல்ல?
கூச்சத்தை பார்த்தா கூழ் கிடைக்காதயா. அடக்கொடக்கமான அக்கா தான், அதுக்காக இலவசமா தாலி கட்டுறதுக்கு எவையா இருக்கிறா?
என்ன சொல்ற நீ?
இப்படி கூச்ச நாச்சம் இல்லாம வாழ்க்கை நடத்துறேனா அது என் அக்காக்காக தான். அவளை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்து கரை சேர்க்கணுமேனுதான் என் பேரை கலங்கப்படுத்திட்டு இருக்கேன்.
கொஞ்சம் புரியும் படி சொல்லி தொலைய.
நீ அவசர அடிதானே, உனக்கு புரியாது. இவ்வளவு தூரம் என் அக்காக்காக பேசுறியே, உன்னதான் கேக்குறேன். பணத்தை எதிர்பார்க்காம அவளை பொண்டாட்டியா ஏத்துக்கிறதுக்கு மனசு இருக்கா உனக்கு?
இப்படி திடீர்னு கேட்டா எப்படி? முன்ன பின்ன தெரியாம ஒரு பொண்ணை டக்குன்னு எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது?
அட போயா, எதுவுமே எதிர்பார்க்காம என் அக்காவை இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு. இந்த கிளப்பை இழுத்து மூடி சீல் வச்சு எடுப்படி வேலைக்கு போறேன். இதுல இருக்க
தில் இங்கே இல்ல, இங்கே கீது.
அது எங்க வேணுமானாலும் இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்ல. கில்லேடி மாதிரி கேள்வி கேட்டாலே சிங்க மாதிரி நீ பதில் சொல்லியிருக்க வேண்டாமா? கண்ணா, அவசர அடி அடிக்காதே, ஆறாமற யோசிச்சு பதில் சொல்லு. இது பாரு, எல்லாரும் போர் அடிச்சு சீட்டாடுறாங்க. சும்மா குஷாலா ஜிங்சக்கா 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 போட வேண்டாம். ஜிங்சக்கா போட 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 ஜிங்சக்கா போடு.
யார் வீட்டுக்குள்ள?
பாலா தபாலா, பாலா இருந்தா ஊத்திட்டு போ, தபாலா இருந்தா வச்சுட்டு போ.
Ranga.
நீங்களா பூஜை பண்ணிட்டு இருந்த? இந்தாங்க பிரசாதம்.
அந்த அம்மனே நேர்ல வந்து பிரசாதம் கொடுக்குற மாதிரி இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன செஞ்சு என்னங்க புண்ணியம்? நான் இங்க பூஜையும் புனஸ்காரம் பண்ணிட்டு புண்ணியத்தை சேர்த்துட்டு இருக்கேன். அங்க என்னடானா என் தங்கச்சி எல்லாரையும் சீட்டாட வச்சு பணத்தை சேர்த்துட்டு இருக்கா.
எல்லாம் உனக்காகத்தானே சேர்த்துக்கிட்டு இருக்கா.
என்ன சொல்றீங்க?
நீ வீட்டுக்கு வந்து போன பிறகு கிளப்புக்கு போய் உன் தங்கச்சியை பார்த்து கச்சா முச்சான்னு திட்டின, கதறி போயிட்டா. அதுக்கப்புறம் உன்னை கேட்டு அசந்து போயிட்டேன்.
என்ன சொன்னா?
நீங்க எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா நான் இந்த தொழிலே விட்டுடுறேன்னு சொன்னேன். ஆ சரி, வெக்கமா?
நீங்க என்ன சொன்னீங்க?
பேசாம கம்முன்னு வந்துட்டேன்.
எல்லாரும் செஞ்சதுதான் நீங்களும் செஞ்சிருக்கீங்க.
கணக்கா இந்த Ranga பத்தி உனக்கு சரியா தெரியாது. ரொம்ப லேட்டா தான் முடிவெடுப்பான். ஒரு வாட்டி முடிவெடுத்தான்னா மாத்திக்கவே மாட்டான்.
போங்க.
நான் வரேன். தங்கச்சி கூட்டிட்டு வந்து விஷயத்தை செட்டில் பண்ணிடுவான்.
தங்கச்சியா? என் கூட இல்லங்க, நானும் அவளை ஒண்ணு வர முடியாது.
ஏன்?
அது அப்படித்தாங்க, ரொம்ப ஆபத்து. என்ன அவளை ஒண்ணு பார்க்க முடியாது.
வாய மூடு.
இந்த Ranga வால முடியாதது எதுவுமே கிடையாது.
மாமா, தங்கச்சியும் என்னையும் ஒன்னா வச்சு கல்யாணம் நடத்தணுங்கிறாரு, நடக்குமா?
இப்பதான் எனக்கு விவரமே புரியுது.
அதான்
நீ பயப்படாத, நான் அட்ஜஸ்ட் பண்றேன். மிஸ்டர் Ranga, இதனுடைய தங்கச்சி வந்து கல்யாணத்தை பத்தி பேசுறதுல நோ அப்செக்ஷன். ஆனா அந்த பொண்ணு பயங்கரமான தில்லு முள்ளு கச்சடா, கவுனு பேண்ட்டுங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு அது பாட்டுக்கு ஆடிக்கிட்டே இருக்கும். அது வரணுமா?
சரி டில்லி பாபு, தங்கச்சிங்க வருது வேண்டாம், நாமளே அங்க போயிடுவோம்.
அதாவது தில்லு முள்ளு கச்சடா கிட்ட நாங்க போய் பேச போறோம். எங்க போய் பேச போறோம்?
தில்லுமுள்ளு கச்சடா கிட்ட நீங்க போய் பேச போறீங்க.
நல்லா புரிஞ்சுக்கிட்டியா
ஆ
மிஸ்டர் Ranga? நீங்க என்ன ஏதாவது நோட் பண்ணீங்க?
நோ இல்லையே, போமா வாங்க.
பிளெயின் ஹார்ட் உங்களுக்கு. போலாமா? என்ன கச்சமிச்சாங்க?
ஒண்ணு இல்ல, ஃபைனல் டச்.
ஐயோ மாமா, என்ன மாமா ஆச்சு?
அம்மா, சாராயத்தை ஊத்தி பூராயத்தை கேட்பாங்கன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி Ranga என்கிட்ட பூராயத்தை கேட்டுட்டாம்மா. எல்லாத்தையும் சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிடு.
ஏய், நானே ஒரு தில்லு முல்லு, என்கிட்ட அவன் வேலையை காட்டுறேன். அச்சானா பார்.
I check Miss Ganga Missus Ranga வாகணும்னு ஆசைப்படுறாங்க.
Ganga, நான் உன்னை முதன் முதலா பார்த்த பொழுது என் நெஞ்சில ஒரு முள் குத்தியது. அதை எடுக்கவும் முடியாம அங்கேயும் விடவும் முடியாம அனல்ல விழுந்த புழு மாதிரி தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நல்ல வேளை மாமா தயவால எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு. ஒரு நல்ல நாள்ல நல்ல முகூர்த்தத்துல நான் உன்னை தள்ளிட்டு போயிடுறேன்.
என்னங்க தள்ளிட்டு?
ஐயோ, கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ல வந்தேன்.
எனக்கு மட்டும் சொன்னா போதுமா?
வேற யாரும் சொல்லணும்?
நீங்க தான் என் புருஷன், ஊருக்கெல்லாம் சொல்ல வேண்டாம்.
ஊரா தெரு தெருவா சந்து சந்தா பீச் பீச்சா சொல்லிக்கோ.